கோடை காலங்களில் முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகள் தேவையில்லாமல் 11 மணி முதல் 3 மணி வரை வெளியில் வருவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றும்,
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி.
0.95 ஏக்கர் நிலப்பரப்பில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் பூங்கா ஒன்று சிறப்பான வகையில் செயல்பாட்டில் இருக்கிறது. இந்த பகுதியில் தினந்தோறும் நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த பூங்காவை மிக சிறப்பாக பயன்படுத்துகிறார்கள். எனவே இந்த பூங்காவை மேலும் மேம்படுத்துவது என்கின்ற வகையில் புதிய பூங்கா நுழைவாயில் அமைப்பது, நீரூற்றை புதுப்பித்தது, யோகா செய்யும் இடத்தை புதுப்பிப்பது, குழந்தைகள் விளையாடும் இடம், பெரியவர்கள் உடற்பயிற்சி செய்யும் இடம், ஸ்கேட்டிங் பயிற்சி செய்யும் இடம் போன்றவற்றை புதுப்பிப்பது, புதிய கழிவறைகள் மற்றும் சிறுநீர் கழிப்பிடங்களை கட்டுவது, நடைபாதை மற்றும் கைப்பிடிகளை புதுப்பித்தல், முதியோருக்கான நடைபயிற்சி செய்யும் பணிகளை தொடங்குதல், பேட்மிண்டன் கோர்ட் தொடங்குதல் என்று பல்வேறு அதிநவீன வசதிகளுடன் இந்த பூங்கா புதுப்பிக்கும் பணி இன்றைக்கு தொடங்குகிறது. 3,66,00,000 மதிப்பீட்டில் 3838 சதுரடி பரப்பில் இந்த பூங்கா அமைந்திருக்கிறது. இந்த பூங்காவை மேம்படுத்தும் பணியை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். ஒரு 3 மாத காலத்தில் இந்த பணிகள் முழுமையுற்று மக்களின் பயன்பாட்டிற்கு பெரிதாக வரவிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு நானும் நம்முடைய பெருநகர மாநகராட்சியின் மண்டல ஆணையர் அவர்களும், அதேபோல் மண்டல குழுவின் தலைவர், மாநகராட்சி மன்ற உறுப்பினர், CMDA உள்ளிட்ட பெருநகர சென்னை மாநகராட்சி உள்ளிட்ட உயர் அலுவலர்கள் பங்கேற்று இந்த பணியினை இப்போது தொடங்கி வைத்திருக்கிறோம். வேற ஏதாவது
சார், ஹீட் ஸ்ட்ரோக், அது ஹீட் ஸ்ட்ரோக் வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஹீட் ஸ்ட்ரோக் ரிலேட்டடான விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்திருக்கோம்?
இல்லை, தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதிலும் அனைத்து சுகாதார மாவட்டங்களிலும் அதற்கான பணிகளை தொடர்ந்து ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்தே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு அந்த பிளாக் வாரியாகவும் கூட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோடை காலங்களில் முதியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகள் தேவையில்லாமல் 11 மணி முதல் 3 மணி வரை வெளியில் வருவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றும், நீர் சத்துள்ள பொருட்களை அதிகம் பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக தர்பூசணி, கிர்னி பழம், அதே மாதிரி மோர் போன்ற இளநீர் போன்ற பானங்களை அதிகம் பருக வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் ORS கரைசல் என்பது கையிருப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது.
அதுக்குன்னு தனியாக நம்ம பிரத்யேகமாக வார்டுலாம் வச்சுருக்கோம், அதுக்கு வர்றாங்களா?
அதெல்லாம் ஒன்றுங்க, அது மாதிரி அது வார்டு எல்லா மருத்துவமனையிலையும் இருக்குது. அந்த அளவுக்குலாம் இப்போ ஒரு பெரிய தேவை இருக்காது, அவசியமாக இருக்காது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி.